Bison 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 தான் பார்த்தேன். உண்மையா சொல்றேன், அருமையான படம், சரியான படம். இந்த தீபாவளியோட வின்னர்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா 2003ல வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியா ஒரு சேசிங் வச்சாங்க, இந்தியாவில் பண்ண முடியல. அந்த மாதிரி டியூடாலையும் டீசலாலையும் இந்த சேசிங்கை பீட் பண்ண முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு தீயா வந்திருக்கு.
எதை பேஸ் பண்ணி கதை ஆக்சுவலாக இது?
சேம் mari selvaraj ஓட யூனிவர்ஸ். நீங்க மாமன்னன், வாழை, கர்ணன் பார்க்கும்போது என்ன ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா அதை தாண்டி ஒரு தோனியோட அன்டோல்ட் ஸ்டோரி, ஒரு ஆமீர் கானோட தங்கல் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் தரும், அப்படி வந்திருக்கு படம்.
எதை பேஸ் பண்ணி கதை இந்த படம்?
அதாவது ஒரு கபடி பிளேயரு கேஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த எப்படி ஒரு கஷ்டங்களை அனுபவிச்சு ஒரு எந்த ஒரு அடிப்படை இல்லாம வராரு அப்படிங்கிறது தான் இந்த படம் பேஸ் பண்ணியிருக்கு.
இந்த படத்துல குறிப்பிட்ட சமூகத்தை பத்தியே பேசியிருக்காங்களா நிறைய பேர் சொன்னாங்க.
பல சமூகத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க, குறிப்பிட்டு இல்ல, ரெண்டு சமூகத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த படம் மிஸ் ஆகியிருந்தா இந்நேரம் இந்த படத்தை தடை பண்ணுங்க, பேன் பண்ணுங்க, பெரிய ஜாதி கலவரம் உண்டாகி இந்த படம் இந்நேரம் முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனா வெற்றிமாறன் சார் அசுரன்ல எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணிருப்பாரு, இந்த வடக்கூரா கேரக்டரும் தனுஷோட கேரக்டரும் அப்படி ஹேண்டில் பண்ணிருக்காரு.
இல்லை, இந்த படத்துல வந்து ஒரு கபடி இடத்துல வந்து ஒரு சமூகத்தோட இது மட்டும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு வச்சிருந்தாங்க.
இல்ல, நாடார் சமூகத்தை சித்தரிக்குதுன்றாங்க.
இல்ல எந்த சமூகத்தை, அதாவது எந்த சமூகமா இருந்தாலும்
ஒரு சமூகத்தை வந்து ரொம்ப போட்டுற மாதிரி பின்னாடி பேனர் வச்சு அதை காட்டிட்டு காட்டி
ஒரு சமூகத்தை வந்து போற்றுற மாதிரி ஒரு சமூகத்தை தாழ்த்துற மாதிரி இந்த படத்துல இல்ல. அப்படி பண்ணியிருந்தா லால் சாரோட கேரக்டரை மிக கேவலமா காமிச்சு கல்லா கட்டியிருக்கலாம். ஆனா லால் சாரோட கேரக்டரே நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் குட், ஒரு என்னடா இது இந்த மனுஷன், அவரே சொல்லுவாரு, டே இது இப்ப ஸ்டார்ட் ஆகல, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிருச்சு இந்த பகை, இது ஏன் ஓடுறோம், ஏன் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறோம்னு லால் சார் கேரக்டரே லைக் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரா இருக்கு. எந்த சமூகத்தையும் அட்டாக் பண்ணல.
வட சென்னையில அமீரோட கேரக்டர் பார்த்த மாதிரி இதுல இருக்கா, இல்லை வேற மாதிரி இருக்காரு அமீர்?
ஒரிஜினல்
சேம் வட சென்னையில அது மாதிரிதான் இருக்கு. ஆனா இது ஒரு வேற ஒரு வெர்ஷன்ல பண்ணிருக்காரு, சூப்பரா பண்ணிருக்காரு Ameer sir. Ameer sir Lal sir தான் இந்த படத்தை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபை தாங்கி பிடிக்கிறாங்க.
ஒரிஜினல் கதையா துருவ் ஃபர்ஸ்ட் படம்னாரு.
பின்னிட்டார் ப்ரோ. இல்ல மகான்ல எல்லாம் வேற லெவல்ல பண்ணியிருந்தாரு, வெறித்தனமா பண்ணிட்டாரு மனுஷன். காலம் மாடன் தான் அவன். இனிமே bison, உன் பேர் இனிமே dhruv vikram கிடையாது, bison.
இந்த படத்துல துருவை தவிர, dhruv vikram தவிர வேற வேற பயங்கரமா நடிச்சிருந்தார்.
அப்பா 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 மிஞ்சிடுவாரு.
எல்லாருமே நம்ம ரங்க வாத்தியார் பின்னி எடுத்துட்டா போல, பசுபதி மிரட்டி விட்டா போல, ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸ். இதை தாண்டி லால் சார், அமீர் சார், அந்த ஹீரோயின் ரெண்டு பேரு எல்லாருமே.